சம்வத்சரஹ அப்படின்னு நாம சொல்றார். சம்வத்சரஹ அப்படின்னா என்ன அப்படின்னா, அஹஹா அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பகவானுக்கு தன் பக்தனுக்கு தன்னை காட்டி கொடுக்கிறான் அப்படின்ற அர்த்தத்தை சொன்னார். இப்ப என்ன சொல்றார், அந்த பகவானுக்கு மிக அருகில போய் வசிக்கிறாரா, அதனால அவனுக்கு பேரு சம்வத்சரஹ அப்படின்னு பேர் சொல்றார். பொதுவா நம்மளுக்கு அவனுக்கு ஒரு அர்த்தம் தெரியும். சம்வத்சரம் அப்படின்னா என்னது? வருடம் இல்லையா? இது இந்த சம்வத்சரம். ஒவ்வொரு வருஷமும் தமிழ் பஞ்சாங்கம் எழுதும் போது சொல்லுவாங்க, இது இந்த சம்வத்சரம், இது இந்த சம்வத்சரம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. இந்த வருடம் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. ஆனா இங்க பராசர பட்டரும் சரி ஆதிசங்கரும் சரி இந்த சம்வத்சரஹ அப்படின்ற நாமத்திற்கு ஒரு வித்தியாசமான அர்த்தத்தை கொடுக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, சம் உத்தாரணாய சம்வசதி இது சம்வத்சரஹ. பக்தர்களை உத்தாரணம் செய்யும் பொருட்டு பக்தனுக்கு பக்கத்துல போய் தங்கிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு பேரு சம்வத்சரஹ. வசனம் இல்லையா? சோ வசதி அப்படின்ற தாத்து. பகவான் பக்கத்துல போய் வசிக்கிறாரா? யாருக்கு பக்கத்துல போய் வசிக்கிறாரு? எந்த ஒரு பக்தன், எந்த ஒரு ஆத்மா பகவானை அடையணும் அப்படின்னு ஆசைப்படுறானோ அந்த பக்தனுக்கு மிக அருகில போய் வசிக்கிறதுனால அவனுக்கு பேர் என்னது? பகவானுக்கு பேரு சம்வத்சரஹ. தேஷாம் அகம் சமுத்தர்த்த மிருத்யு சம்சார சாகராத் பவாமி நச்சிரப்பார்த்த அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு இல்லையா? ஒரு பக்தன் என்ன அடையணும் ஆசைப்பட்டுட்டா போதும், என்ன பண்றேன்? தேஷாம் அகம் சமுத்தர்த்தா, நான் போய் அவனை என்ன பண்றேன்? கூட்டிட்டு வரேன், நான் போய் அவனை தூக்கிட்டு வரேன்னு சொல்லி சொல்றேன். நாம் பகவானை அடைவதை காட்டிலும் பகவான் நம்மை அடைவது ரொம்ப சுலபமானது. நாம் பகவான் அடையணும் அப்படின்னா பந்தஸ்து கோடி சதவத்சர சம்பிரகம்யோ வாயோ ரதாபி மனசோ முனி புங்கவானாம் அப்படின்னா நம்மளுக்கு விளக்கம் சொல்றாங்க. ஒரு யோகியானவன் பல பல ஆயிரங்கள் வருடம் என்ன பண்றான் அப்படின்னா மனதனுடைய வேகத்துல போறான். அப்படி மனதனுடைய வேகத்துல போனாலுமே கூட பகவானை அடைய முடியாத, பகவான் அவ்வளவு தூரத்துல இருக்கார். இது யோகிகளுக்கு. ஆனா பக்தனுக்கு எப்படி இருப்பார் அப்படின்னா, பிரேமாஞ்சன சுரித பக்தி விலோச்சனேன சந்த சதைவ ஹிருதயேஷு விலோகயந்தி. பக்தன் கிட்ட இருந்து பகவான் பிரிஞ்சு போறதே கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். யோகிகளுக்கு ரொம்ப தூரமா இருக்கார், அடையவே முடியாது. பக்தனால பிரிஞ்சே இருக்க முடியாது. பக்தன் பகவானை பிரியறது கிடையாது, பகவான் பக்தனை பிரியறதே கிடையாது. பகவான் ஒரே சமயத்தில் ரொம்ப தூரமாவும் இருக்காரு, ரொம்ப பக்கத்துல இருக்கார். ரொம்ப தூரமா இருக்கார், காரணம் என்னது? அவனுக்கு பற்றுதல் கிடையாது. ரொம்ப பக்கத்துல இருக்கார், ஏன் காரணம் என்னது? அவனுக்கு அன்பு இருக்கு. உதாரணம் சொல்லணும் அப்படின்னா நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா தான். பரமாத்மா எவ்வளவு பக்கத்துல இருக்காரு?
எல்லாரை விட ரொம்ப பக்கத்துல இருக்கார். ஆனா நம்மளால பரமாத்மா உணர முடியுதா? உணரவே முடியறது கிடையாது, ரொம்ப தூரமா இருக்கார். சோ இப்படிதான் பகவான் ஒரே சமயத்துல நமக்கு மிக அருகாமையில இருக்காரு, அதே சமயத்துல ரொம்ப தூரமாவும் இருக்கார். இங்க சொல்றாரு சம்வத்சரஹ அப்படின்னா பகவான் பக்தனுக்கு ரொம்ப பக்கத்துல நெருங்கி இருக்காராம். ஒரு முறை என்ன ஆகுது, கிருஷ்ணர் வந்து துவாரகையில உட்கார்ந்து இருக்கார், ருக்மிணியோட வீட்டுல உட்கார்ந்து இருக்கார். சோ கிருஷ்ணருக்கு ஒரு ஆசை, இப்ப என்ன ஆசை, ருக்மிணியை டீஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை. ருக்மிணி கூட கொஞ்சம் வம்பு வம்பு பண்ணணும் அப்படின்னு ஆசை. ஏன்னா ரொம்ப பழக்கம் இல்லையா, சின்ன வயசு பழக்கம், எப்ப பார்த்தாலும் கோபியல் கூட விளாண்டு விளாண்டு அவங்களுக்கு கிட்ட குறும்பு செஞ்சே பழக்கம் இருக்கு இல்லையா. அந்த பழக்கம் இங்க வந்து கொஞ்சம் அடக்கி வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா இப்ப ராஜாவாயிட்டாருல்ல, ராஜாவனா என்ன பண்ணக்கூடாது, அதிகமா குறும்பெல்லாம் பண்ணக்கூடாது. குறும்பு பண்ணா ராஜாவுடைய இமேஜ் போயிடும். அதான் கம்முன்னு அடக்கி வாசிச்சிட்டு இருக்கார். இருந்தாலும் பழக்கம் விடாது இல்லையா. அதனால என்ன பண்ணாரு அப்படின்னா திடீர்னுட்டு ருக்மிணி ஒரு நாள் கிடைச்சிட்டா. ருக்மிணி கிட்ட தான் குறும்பெல்லாம் பண்ண முடியும், சத்யபாமா கிட்ட எல்லாம் குறும்பெல்லாம் பண்ண முடியாது. சத்யபாமா கிட்ட குறும்பு பண்ணா அவன் என்ன பண்ணிடுவா, டக்குன்னு பதில் சொல்லிடுவா. ருக்மிணி என்ன வாய் பேசாம புள்ள பூச்சியா இருப்பா. ருக்மிணி கிட்ட பேச ஆரம்பிக்கிறார் கிருஷ்ணர். இது ஸ்ரீமத் பாகவத்துல ரொம்ப அழகான ஒரு சர்க்கம், எப்படி கிருஷ்ணருக்கும் ருக்மிணிக்கும் நடுவில் ஒரு சம்வாதம் நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு அழகான சம்வாதம். அதுல ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் இங்க சொல்றேன். அதுல கிருஷ்ணர் வந்து ருக்மிணி கிட்ட என்ன தெரியுமா சொல்றாரு, கிருஷ்ணர் சொல்றாரு, என்ன ஏமா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, நான்லாம் ஒரு ஆள்னு என்ன போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தன்னை தானே தாழ்த்தி பேசிக்கிறாரு. ருக்மிணிய உயர்த்தி சொல்றார், நீ வேணா என்ன பண்ணு, உனக்கு வேணும்னா நீ வேற கல்யாணம் பண்ணிக்கோ, இப்ப கூட இப்ப கூட உனக்கு ஒண்ணும் குறைஞ்சு போல, இப்பயும் அழகா தான் இருக்கு, உங்க அப்பா இப்ப என்ன பண்ணுவார், உனக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவார், இப்ப வேணாலும் என்ன பண்ண, நீ போய் வேற கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னா அது வேற வித்தியாசம், வேற வேலை இல்லையா, வேற விஷயம் அது இல்லையா. ஆனா அன்னைக்கு ருக்மிணிக்கு அது வந்து தாங்க முடியல, எப்படி எப்படி கிருஷ்ணர் இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க முடியல. சோ ருக்மிணி ஒரு ஒரு க்ஷணம் என்ன ஆயிட்டா அப்படின்னா மயங்கி கீழே தொப்புன்னு விழுந்துட்டாளாம். என்ன கிருஷ்ணர் இப்படி சொல்லிட்டார், நம்மள கிருஷ்ணர் கைவிட்டுருவாரோ அப்படின்ற பயத்துல கீழே தொப்புன்னு கீழே விழுந்துட்டாளாம். ஏன்னா அவ்வளவு பாசம் கிருஷ்ணர், கிருஷ்ணர் நம்மளை விட்டு பிரிஞ்சிடுவாரோ அப்படின்ற எண்ணம் வந்தா கூட என்ன பண்ண முடியாது, அவங்களால தாங்க முடியாது. சோ அப்படிப்பட்ட அன்பு ருக்மிணி கிருஷ்ணர் மேல கீழே விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே கிருஷ்ணர் மேல எந்திரிச்சு உட்கார வைக்கிறார். ஆனா அசடே, ஏன் இப்படி எல்லாம் போய் பயப்படுற இந்த சின்ன விஷயத்துக்கு, நான் சும்மா உங்ககிட்ட விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சொன்ன உடனே இப்ப ருக்மிணி கொஞ்சம் தைரியம் வந்துருச்சு. இப்ப தைரியத்தை வள வச்சுட்டு இப்ப பேசுறாங்க, என்ன நீங்க சொன்னீங்க, இப்ப நான் உங்க பதில் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அப்படின்னா ஓ என்ன பதில் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுல கிருஷ்ணர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ராஜாபியோ பிப்யதே சுப்ருஹு சம்ருத்தம் சரணம் கதான் பலவதிபிஹி கிருதத்வேஷான் பிராயஸ்த்யக்தோ நிருபாசனான் அப்படின்னு சொல்றார்.
ருக்மிணி கிட்ட கிருஷ்ணர் சொல்றாரம்மா, நான் என்ன பண்ணிருக்கேன் தெரியுமா, நிறைய ராஜாக்கள் கிட்ட வம்பு பண்ணி வச்சு என்ன பண்ணிருக்கேன், எல்லா ராஜாக்களும் இப்ப என்கிட்ட எப்படி இருக்காங்க, எதிரிகளா இருக்காங்க. ராஜாக்கள்லாம் இன்னொரு ராஜா கூட எப்படி எப்படி இருக்கணும், நட்புறவோட இருக்கணும். ஆனா நான் எப்படி இருக்கேன், சுத்தி வட்டாரத்துல எல்லா ராஜா கூடயும் சண்டை, யாரை பார்த்தாலும் என்ன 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 பண்றான், அடிக்க வரான் இல்லையா? அதனால என்ன பண்ண, என் சொந்த ஊர் மதுரா விட்டுட்டு ஓடி வந்து சமுத்திரத்துக்கு நடுவில் ஒரு ஊட்ட ஒரு ஊரை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இங்க உட்காந்துருக்கேன், எவனும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியாமா, நான் இப்படிப்பட்ட ஆளா இருக்கேனே, எனக்கு ஒருத்தர்கிட்டயும் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது, எல்லார்கிட்டையும் பகைமை தான் இருக்கு, யாரும் ஒட்ட ஒட்ட வேணாம்னு சொல்லிட்டு ஒரு தனியா ஒரு தீவுல வந்து உட்காந்துட்டு இருக்கேன், என்ன போய் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டே அப்படின்னு தான் கொஸ்டின் இங்க கிருஷ்ணர் கேட்கிறார். இப்ப அதற்கு ருக்மிணி ரொம்ப அழகா பதில் சொல்றார். இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கிருஷ்ணர் கேட்டிருக்கார், ருக்மிணி நிறைய பதில்கள் சொல்லுவா. நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிக்கும்போது அதை சொல்லி கொடுத்துருக்கோம். பட் இதுல இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்றா அப்படிங்கிற மட்டும் பார்க்கலாம். சத்யம் பயாதிவ குணேப்யோ குருப்ருமாந்த சேதே சமுத்திர உபலப்த மாத்திர ஆத்மா நித்யம் கதிந்திரியா கணைஹி கிருத கிரகணஸ்வம் த்வத்சேவகைர்நிருபபதம் விதுதாம் தமோந்தம். கிருஷ்ணா கிருஷ்ணா சொல்ல, அஃப்கோர்ஸ் கிருஷ்ணான்னு சொல்ல மாட்டாங்க, கணவனோட பேரை சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா உருக்கிரம அப்படின்னு சொல்றாங்க. உருக்கிரம அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா ரொம்ப அபரிமிதமான அதிசயமான காரியங்களை பண்ணக்கூடிய பேர் உருக்கிரம அப்படின்னு பேர். யாராவது துரத்திட்டு வந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், எங்கேயாவது போய் ஒளிஞ்சிப்போம், நம்ம மட்டும் ஒளிஞ்சிப்போம். ஆனா கிருஷ்ணர் என்ன பண்ணார் அப்படின்னா ஊரையே கூட்டிட்டு போயிட்டாரு. ஊரையே கூட்டிட்டு போய் எங்க ஒளிய வச்சாரு? போய் எங்கேயோ மலையினுடைய குகையில போய் ஒளிய வைக்கல, எங்கேயோ காட்டுக்குள்ள போய் ஒளிய வைக்கல. என்ன பண்ணாரு, கடலுக்கு நடுவுல இவர் ஒரு பெரிய நகரத்தை உற்பத்தி பண்ணி அங்க போய் வச்சிருக்கார். இந்த மாதிரி காரியத்தை யாரும் பண்ண மாட்டாங்க இல்லையா? இவ்வளவு பெரிய அதிசயமான காரியத்தை பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல் வார்த்தையில என்ன பண்ணிட்டா, அவங்க அவங்க கணவனுக்கு பேர், அவங்க கணவனுக்கு சிறப்பை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொல்றா, உருக்கிரம, ஹே உருக்கிரம, நீங்க சொன்னீங்களே நான் என்னமோ பயந்து ஓடி போயிட்டேன், வந்து சமுத்திரத்து நடுவில் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதற்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நான் சொல்றேன், உண்மையில நீங்க பயந்து ஓடி போயிட்டீங்க, உண்மையில் நீங்க சமுத்திரத்துல உட்கார்ந்துருக்கீங்க. எப்படிப்பட்ட சமுத்திரம் தெரியுமா அது? பக்தனுடைய இதயம்ன்ற சமுத்திரம். சோ பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, பகவானுக்கு பயமா, என்ன பயம் தெரியுமா? இந்த ஆத்மா ரொம்ப பிறவிக்கு அப்புறம் இப்பதான் என்கிட்ட வந்திருக்கான், ஏதோ கிருஷ்ணா ராமான்னு என்ன பண்ணிருக்கான், இப்பதான் கோயில் பக்கம் எட்டி பார்த்திருக்கான், இப்பதான் பக்தி பண்ண ஆரம்பிக்கிறான். இவனையும் என்ன பண்ணிருக்கூடாது, மாயை கட்டி தூக்கிட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யார் பயப்படுறதா? கிருஷ்ணர் பயப்படுறார். நம்ம எல்லாம் பயப்படுறது கிடையாது, மாயை கட்ட பயப்படுறதே கிடையாது. மாயாது ஒன்னாது, நான்லாம் மாயைக்கு மேல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் கிருஷ்ணர் மாயை கண்டு பயப்படுறார். இந்த மாயை இவனை எதையாவது பாதிச்சிருமோ, இந்த பக்தனுக்கு ஏதாவது தொல்லை கொடுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் மாயை கண்டு பயப்பட்டு அந்த மாயை நம்முடைய புலன்களை வந்து இழுத்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த மாயைக்கு முன்ன முன்பாக கிருஷ்ணர் என்ன பண்றாரு, பக்தனுடைய இதயத்துல நுழைஞ்சி அந்த பக்தனுடைய புலன்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுட்டு இருக்காரு. சோ அதான் இங்க சொல்றாரு, நீ உண்மையில பயப்படுறவன் தான். யாருக்கு தெரியுமா பயப்படுவ? பக்தனை எங்கேயாவது மாயை கவர்ந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட்டு அந்த பக்தன் அப்படின்ற அவனுடைய சமுத்திரம் அப்படின்ற அந்த இதயத்துக்குள்ள நுழைந்து அந்த எதிரிகள் இருக்காங்க இல்லையா, யார் இங்க எதிரிகள்? புலன்கள் தான் எதிரி. நம்முடைய புலன்கள் தான் நம்மளுக்கு எதிரி இல்லையா? இந்த புலன்களை வந்து இந்த புலன்கள் கிட்ட இருந்து இந்த நம்மளை காப்பாத்துற இல்லையா பகவான், அப்படிப்பட்ட பகவான் நீங்க, அதனால உங்களுடைய பெருமை எனக்கு தெரியும், அதனால அப்படிப்பட்ட பகவானை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு பதில் சொல்றது? கிருஷ்ணருக்கே பதில் சொல்றாங்க. சோ ருக்மிணி என்ன பண்றா அப்படின்னா, கிருஷ்ணர் தன்னை தாழ்த்தி பேசிக்கிட்டார். ஆனா ருக்மிணி என்ன பண்ணா, அந்த தாழ்ச்சியவே கணவனுக்கு புகழ்ச்சியா சொல்ல ஆரம்பிச்சிட்டார். இன்னைக்கெல்லாம் கம்ப்ளீட் ஆப்போசிட்டா இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒருத்தர் உயர்ந்த காரியத்தை பண்ணாலும் என்னத்தை பண்ற நீ அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு உயர்ந்த காரியத்தை பண்ணாலும் அது என்ன பண்றாங்க, கீழே இழுத்து இவ்வளவுதானே, இது யாரும் பண்ண மாட்டாங்க, இது ஒரு பெரிய அதிசயமா அப்படின்னு சொல்லி சொல்றவங்க இருக்காங்க. ஆனா ருக்மிணி எப்படி இருக்கா அப்படின்னா, பகவானுக்கு பெருமை போய் சேரணும் அப்படிங்கிற விஷயத்துல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாலும் அன்னைக்கு பெண்களுடைய காரியம் இப்படிதான் ரொம்ப முக்கியமா இருந்தது. என்னது, அவர்கள் என்னைக்குமே தன்னுடைய பெருமையை காட்டிக்க மாட்டாங்க வெளியில. தனக்கு பெருமை இருந்தாலும் என்ன பண்ணுவாங்க, யாருடைய பெருமை எடுத்து சொல்லுவாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவனுடைய பெருமை வெளியில வரணும் அப்படின்றதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தன்னுடைய பெருமையை குறைச்சிப்பாங்க. நம்ம ஆஹ் ஆஹ் இவங்களுடைய திருதராஷ்டிரனுடைய மனைவியருடைய கணவ விஷயத்துல பார்க்க முடியும். காந்தாரி அவன் என்ன பண்ணா, தன்னுடைய கணவனுக்கு கண்ணு தெரியலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, தானும் கண்ணை கட்டிக்கிட்டான். தன்னுடைய கணவனை காட்டிலும் ஒரு தகுதி எனக்கு அதிகம் இருக்கக்கூடாது, கணவனுக்கு சமமா இருக்கலாமே தவிர கணவனை விட அதிகம் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சா. இன்னைக்கு பொண்ணு பார்க்கும்போது என்ன கேட்குறாங்க, பையனை விட பொண்ணு அதிகம் படிச்சவனா இருக்கணும், அப்பதான் நம்ம சொல்ற பேச்சு கேட்பான் இல்லையா? ஹஸ்பண்டை விட ஒய்ஃப் அதிகமா சம்பாதிக்கணும், அப்பதான் நம்ம சொல்ற பேச்சு கேட்பாங்க இல்லையா? பொண்ணு வீடு பொண்ணு வீடு அப்படிங்கிறது பையன் வீட்டை காட்டிலும் கொஞ்சம் வசதியா இருக்கணும், அப்பதான் நம்மளை கடங்கி இருப்பாங்க இல்லையா? ஸோ நம்ம எல்லாரும் இன்னைக்கு கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா பண்றோம். அப்ப கணவன் மனைவின்றது அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. ஸோ மனைவி அப்படின்னாவே அவங்களுடைய இயற்கை தன்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா கணவனுக்கு பெருமை கொடுக்க வேண்டியதா இருக்கும். ஏன்? ஏன்னா கணவன் எப்படி தெரியுமா இருக்கணும், கணவன் பகவானுக்கு பெருமை கொடுக்க வேண்டியவனா இருக்கணும். கணவன் என்னைக்குமே தன்னுடைய பெருமை சொல்லக்கூடியவனா இருக்கக்கூடாது. அவன் யாருக்கு பெருமை கொடுக்கணும், தன்னுடைய குருவுக்கும் பகவானுக்கும் பெருமை கொடுக்கணும். அப்படிப்பட்ட கணவன் கிடைச்சது அப்படின்னா அப்படிப்பட்ட மனைவி இருக்கலாம். ஸோ அதான் இங்க சொல்றாரு. ஸோ இப்படி அந்த ருக்மிணி சொன்னது மாதிரி பகவான் என்ன பண்றாரா, ஒரு பக்தனுக்கு ரொம்ப பக்கத்துல போய் தங்கிட்டு இருந்து என்ன பண்றாரு, அவனை பாதுகாக்கிறாராம். அதனால அவனுக்கு பேர் என்னது, சம்வத்சரஹ அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு அர்த்தம் சொல்றாங்க. இப்ப நிமிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நொடின்னு இருக்கு, நிமிடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, மணி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் நமக்கு அயனங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாள் அப்படின்னு இருக்கு, அதுக்கப்புறம் ஒரு வாரம், அதுக்கப்புறம் மாதம். இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும் ஒரு வருஷத்துல. இன்னைக்கு இருக்கிற நிமிஷம் அடுத்த நிமிஷம் இருக்காது இல்லையா? இந்த ஒரு மணி நேரம் அடுத்த மணி நேரத்துல மாறி போயிடும். இந்த நாள் இன்னைக்கு இதே மாதிரி இருக்காது, அடுத்த நாள் வேற நாள் வரும். இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா நாளைக்கு திங்கக்கிழமை வரும். இதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். வாரங்களும் மாறிக்கிட்டே இருக்கும், மாதங்களும் மாறிக்கிட்டே இருக்கும். அதே போல நம்முடைய சீசன்ஸ், என்ன சொல்றது, காலங்களும் மாறிக்கிட்டே இருக்கும். அதே போல அயனங்களும் தட்சணாயனம் உத்தராயணம் மாறிட்டே இருக்கும். ஆனா நம்ம கூடவே வருஷம் ஃபுல்லா இருக்கிறது எதுதான்? வருஷம் தான் இல்லையா? ஒரு வருஷம் முடிகிற வரைக்கும் நம்ம கூட என்ன இருக்கும்? வருஷம் மட்டும் தான் இருக்கும், மற்றதெல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். அது போல இந்த உலகத்துல எது நம்ம கூட இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம கூட இருக்கிறது யார் ஒருத்தர் தானே? பகவான் மட்டும் தானே. அதனால அவனுக்கு பேர் என்னது? சம்வத்சரஹா. எப்படி ஒரு வருடம் ஒருத்தனை விட்டு பிரியாம அவன் கூடயே இருக்குமோ அது போல பகவான் என்ன பண்றாரு, நம்ம கூட பிரியாம நம்ம கூட இருந்துட்டு இருக்காராம். அதனால அவனுக்கு பேர் என்னது? சம்வத்சரஹா பேர் கொடுக்குறார். நம்ம இந்த மாதிரி அர்த்தங்களை கேள்விப்பட்டிருக்கோமா இதுக்கு முன்னாடி? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சம்வத்சரம் அப்படின்னா வருடம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு அழகான ஒரு அர்த்தங்களை கொடுக்குறாங்க. பகவான் பக்தன் மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம என்ன பண்ண முடியும், இங்க பகவானுடைய குணத்தை பார்க்க முடியும். சம்வத்ச.